எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல சொத்து பதிவு செய்யற முறையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம்.
சரி, நேரா விஷயத்துக்கு வருவோம். சும்மா யோசிச்சு பாருங்களேன், எந்த அலைச்சலும் இல்லாம உங்க வீட்ல இருந்தபடியே உங்க சொத்தை ரெஜிஸ்டர் பண்ண முடிஞ்சா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்விதான் வரப்போற இந்த புது சிஸ்டம்தோட முக்கியமான விஷயமே.
ஆனா முதல்ல இந்த புது சிஸ்டம் எதுக்கு தேவைப்படுதுன்னு நாம புரிஞ்சுக்கணும். அதுக்கு இப்போ சொத்து பதிவுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பாத்துடலாம் வாங்க.
நம்மள நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? ஒரு சொத்து பதியணும்னா அப்பா அப்பா பதிவாளர் ஆபீஸ்க்கு நடையா நடக்கணும், மணிக்கணக்குல காத்து கிடக்கணும், எக்கச்சக்கமான பேப்பர் ஒர்க், நேரடி வேலைகள்னு ஏகப்பட்டது இருக்கும். இது நம்ம நேரத்தையும் உழைப்பையும் ரொம்பவே வீணாக்குது.
சரி, இந்த எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறதுக்கு தான் அரசாங்கம் ஒரு புது டெக்னாலஜிய கொண்டு வராங்க. அத பத்தி தான் இப்போ பார்க்க போறோம்.
அதுக்கு பேரு தான் ஸ்டார் 3.0. இது ஒரு புது சாஃப்ட்வேர். இதோட ஒரே நோக்கம் நம்ம முன்னாடி பேசின எல்லா சிக்கலையும் தூக்கி போட்டுட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ செம்ம சிம்பிள் ஆக்குறது தான். இது வெறும் ஒரு சாஃப்ட்வேர் மட்டும் இல்ல, அரசாங்க சேவைகளை இன்னும் வெளிப்படையா மாத்துற ஒரு பெரிய முயற்சியோட ஒரு முக்கியமான படி.
ஓகே, இந்த ஸ்டார் 3.0ல வரப்போற ரெண்டு பெரிய மாற்றங்கள்ல முதல் அண்ட் ரொம்ப முக்கியமானது இப்ப பார்க்கலாம். அது என்னன்னா வீட்ல இருந்தே ரெஜிஸ்டர் பண்றது.
பாருங்க, இந்த புது சிஸ்டம் எவ்ளோ சிம்பிள்னு. மொத்தமே மூணே ஸ்டெப் தான். முதல்ல உங்க டீடைல்ஸ் எல்லாத்தையும் ஆன்லைன்ல என்டர் பண்ணணும். அடுத்து உங்க ஆதார் நம்பரோட லிங்க் ஆன மொபைலுக்கு ஒரு OTP வரும், அதை வச்சு சரி பார்த்துக்கணும். கடைசியா உங்க கைரேகையை ஸ்கேன் பண்ணி பதிவை முடிச்சிடலாம். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம், இந்த கடைசி ஸ்டெப்புக்கு உங்ககிட்ட ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இருக்கணும்.
அடுத்து ரெண்டாவது பெரிய மாற்றம். இது உண்மையிலே ஒரு புரட்சினே சொல்லலாம் நம்ம டாக்குமெண்ட் காப்பி வாங்குற விஷயத்துல.
இந்த ஒப்பீட பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் புரியும். முன்னெல்லாம் ஒரு டாக்குமெண்ட் காப்பிக்கு அப்ளை பண்ணா அதுக்கு அப்ரூவல் ஆகி நம்ம கைக்கு வர 2-3 நாள் ஆகும். ஆனா இப்போ இந்த புது ஸ்டார் 3.0 சிஸ்டம்ல நீங்க அப்ளை பண்ண அடுத்த செகண்டே ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம். வெயிட்டிங்னு பேச்சுக்கே இடம் இல்ல.
சரி, இவ்ளோ நேரம் நாம இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் நடைமுறைக்கு வந்தா ஒரு சாதாரண மனுஷனா உங்களுக்கு என்ன லாபம்? அத சுருக்கமா பாத்திரலாம்.
அப்போ உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்? சிம்பிளா சொல்லணும்னா இனிமே ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸ்க்கு அலைய வேண்டிய அவசியமே இல்ல. ஆதார், OTP, ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர், இத வச்சே வீட்ல இருந்து மொத்த வேலையும் முடிச்சிடலாம். உங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உடனடியா ஆன்லைன்ல கிடைச்சிரும். இதனால உங்க நேரமும் பணமும் மிச்சமாகிறது மட்டும் இல்ல, நடுவுல எந்த தப்பும் நடக்க வாய்ப்பே இல்லாம எல்லாமே ரொம்ப டிரான்ஸ்பெரண்டா நடக்கும்.
கடைசியா ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். இப்போ சொத்து பதிவு ஆன்லைன் ஆயிடுச்சு. இது மாதிரி அடுத்து எந்த கவர்மெண்ட் சர்வீஸை இன்னும் சிம்பிளா வெளிப்படையா மாத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.